ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இப்பொழுது வீட்டில் lakshmi கடாட்சம். lakshmi கடாட்சம்னா என்ன? பண வரவு, நிம்மதி, அதே மாதிரி நினைத்தது நிறைவேற என்ன செய்யலாம்? எப்பொழுதுமே எல்லாருக்குமே ஒரு ஆசை என்ன வரும்? நம்ம வீட்டுல சந்தோஷம் இருக்கணும், lakshmi கடாட்சம் இருக்கணும், பண வரவு நன்றாக இருக்கணும், நினைத்தது நிறைவேறணும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும். இதை தானே நம்ம வந்து நினைப்போம். எல்லா வீட்லேயுமே செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஐம்பது வழிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பதுல நூறு வழிகள் இருக்கு. அதுல ஒரு சில வழிகளை இப்ப நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, ஒரு lakshmi கடாட்சம் நிலைத்து நிற்கணும் அப்படின்னு சொன்ன நினைச்சா பசுக்களுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. அந்த ஒரு பழம் கொடுத்தாலே கோடி புண்ணியம் உங்களுக்கு தேடி வரும். அதே போல வீட்டுல பாத்தீங்கன்னா தினந்தோறும் காலையிலையும் மாலையிலையும், காலையில அப்படின்னு சொல்லும் போது விஷ்ணு சகஸ்ரநாமம், காலையில வெங்கடேச சுப்ரபாதமும் மாலையில விஷ்ணு சகஸ்ரநாமமும் எந்த வீட்டுல ஒலிக்குதோ, எந்த வீட்டுல அதை பாடுகிறார்களோ அந்த வீட்டில் செல்வ செழிப்பு தானாகவே வந்து சேரும். அதே போல இந்த நெல்லிக்கனிக்கு வந்து lakshmi கடாட்சம் இருக்கும். இது வந்து விஷ்ணுவின் அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். இந்த நெல்லிக்கனிக்கு இன்னொரு பெயர் என்னன்னா ஹரிபலம் அப்படின்னு உண்டு. இந்த நெல்லிக்கனி lakshmi குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி மரம். அதனால வீட்டுல நெல்லி மரம் வளர்க்கலாம். வளர்க்க முடியாதவர்கள் நெல்லிக்கனியை வைத்து பூஜை செய்யலாம். அந்த நெல்லிக்கனியை வைத்து பூஜை செய்யும் போது வீட்டுல நெல்லிக்கனியில தீபமும் ஏத்தலாம் வெள்ளிக்கிழமைகள்ல. அதை ஏற்ற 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 வீட்டுல, அதுவும் வியாழக்கிழமையில மாலை வேளை குபேரனுக்கு உரிய காலம் அப்படின்னு சொல்வதால் இந்த நெல்லிக்கனியில் தீபம் ஏற்றி குபேரனுக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்தால் செல்வ வளம் பெருகும், வீட்டில் செல்வம் தங்கும். அதே போல சுமங்கலிகள் வந்து பார்த்தீங்கன்னா பூரண கும்பம், மஞ்சள் குங்குமம், திருமண் சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிளை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்துக்கும் லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்தவை. அதனால இது அத்தனையும் நம்மளுடைய வீட்டில் இதை வைத்திருந்தால் மிகவும் சிறப்பு.
அதே போல இந்த துளசி மாடம் வைத்திருப்பவர்கள் தினமும் துளசி மாடத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து விளக்கேற்றி மூன்று முறை வலம் வந்தால் lakshmi கடாட்சம் பெருகும். அதே போல வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் சங்கு, நெல்லிக்காய், பசுஞ்சாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் இதையெல்லாம் வீட்டில் இருப்பது மிகவும் சுபத்தை தரும். தினமும் விளக்கேற்றி, அதாவது சில பேர் என்ன செய்வாங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பூஜை பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. தினமும் விளக்கேற்றி பூஜை செய்வது மிக சிறப்பு. அதே போல செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமைகளை ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றி பூஜை மகாலட்சுமிக்கு பூஜை செய்வது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். சங்கு கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டும். இந்துக்களாகிய எல்லோர் வீட்டிலும் வலம்புரி சங்கு வைத்து வழிபட்டால் அந்த குடும்பத்தில் lakshmi கடாட்சம் நிறையவே இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் நெல்லிக்கனி வைத்து பூஜை செய்து பாருங்கள். நெல்லிக்கனியில தீபம் ஏற்றி பாருங்கள், சிறப்பாக இருக்கும் உண்மையிலே. அதே போல இந்த எப்பொழுதுமே பெண்கள் கையில வந்து வளையல் அணிந்து இருக்கணும். அதுவும் கண்ணாடி வளையல் அணிந்து இருக்கணும். தங்க வளையல் போடுங்க, ஆனா கண்ணாடி வளையல் அணிந்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். வளையல் இல்லாமல் ஒரு கணவனுக்கு சாப்பாடே போடக்கூடாது. அந்த வீட்டில் தரித்திரம் நிலவும். அதனால இதையெல்லாம் ஒரு வீட்டில் கடைபிடித்தால் அந்த வீட்டில் lakshmi கடாட்சம் பெருகும், செல்வ வளம் பெருகும், பணவரவு அதீதமாக இருக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.